ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
இப்போ என்ன பண்ண போறோம்?
ஒரு நார்த் இண்டியன் ரெசிபி தாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, ஆலு பரோட்டா. இது நம்ம வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம செய்யலாம். சரி வாங்க, இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஆலு பரோட்டா பண்ணுறதுக்கு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த 1/2 கிலோ உருளைக்கிழங்கை ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்திக்க போகிறேன். ப்ரெஷர் பேனில் சேர்த்திட்டு இந்த உருளைக்கிழங்கு நிறையிற அளவுக்கு தண்ணி விட்டு ப்ரெஷர் பேனை க்ளோஸ் பண்ணி 3லேருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வந்து வேகிற டைம் வந்து நீங்கள் வாங்கக்கூடிய உருளைக்கிழங்கை பொறுத்து மாறும். ஸோ நீங்கள் பார்த்து கரெக்டாக விசில் விட்டுக்கோங்க. இது விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சிடலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். 1/2 கிலோ மைதா மாவு ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ 1/2 கிலோ மைதா மாவை ஃபுல்லாக கொட்டிடலாம். கொட்டிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து மைதா மாவு தான் சேர்க்கணுன்னு இல்லை. நீங்கள் மைதா மாவு சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் கோதுமை மாவில் கூட இதை செய்யலாம். ஒன்றும் தப்பு இல்லை, சூப்பராகவே இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு விட்டு நல்லா நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறோம். இது நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறணும். அப்போ தான் மாவு வந்து சாஃப்டாக இருக்கும்.
ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
ஸோ நம்ம இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சுட்டு வந்தாச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வைங்க. கடாய் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கோங்க. ஆயில் சேர்த்திட்டு கொஞ்சம் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, வெங்காயம், தக்காளி இதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்தி நம்ம வணக்கிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பச்சை மிளகா, மல்லித்தழை, வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கணும். அது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லா சாட்டே பண்ணி விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்திக்கலாம். அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும். ஸோ உப்பையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுங்க. இது வணங்கி வந்ததும் வெட்டி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்தி நம்ம நல்லா வணக்கி கொடுக்க போகிறோம். இது நல்லா ரெண்டும் வெங்காயம் தக்காளி நல்லா அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். ஸோ நல்லா வணக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்க போகிறோம்.
1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. நீங்கள் வெறும் மஞ்சள் மட்டும் சேர்த்து செய்யலாம். ஆனால் நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா இந்த மசாலாலாம் போடும் போது நல்லா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால் இந்த மசாலாலாம் ஆட் பண்ணுறோம். நீங்கள் இல்லாமல் கூட நீங்கள் வெறும் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணி செய்யலாம். ஸோ நல்லா இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் அந்த வெங்காயம் தக்காளியோடு போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி தனியாக எடுத்து வச்சிட போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கிளறி கிளறி தனியாக எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டா வந்து ரெடி பண்ணலாம். இப்போ மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு மாவு. இப்போது ஒரு உருண்டை எடுத்து ரொட்டிக்கல்லில் வச்சு நல்லா திரட்டிக்க போகிறோம். திரட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை வந்து நடுவில் வந்து வச்சு ஃபோல்ட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா திரட்டியாச்சு. ஓரளவுக்கு நீங்கள் திரட்டினா போதும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லில் அடுப்பை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ஸோ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், திரட்டியாச்சு. இதில் சென்டரில் வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வச்சிடறோம். நீங்கள் பரோட்டாவோட சைஸை பொறுத்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை பார்த்துக்கோங்க. நல்லா வச்சு ஃபோல்ட் பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பூர்ணம் ரெடி பண்ணுவோம் தெரியுங்களா, ஃபோல்ட், அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா திரட்டினிங்கன்னா நம்மளுடைய பரோட்டா ரெடி ஆயிரும். இதே மாதிரி எல்லா ஸ்டஃபிங்கும் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லா ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா திரட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஸ்டஃபிங் வச்ச பரோட்டாவை நம்ம தோசைக்கல்லில் போட்டாச்சு. அதை ரெண்டு சைடையும் நல்லா திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா திருப்பி போடுங்க. இதுக்கு மேலே நீங்கள் நெய், ஆயில், பட்டர் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா பரோட்டாவுக்கு பட்டர் வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மேலே பட்டர் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ரெண்டு சைடும் பட்டர் போட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இது நல்லா எல்லா பக்கமும் வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஆலு பரோட்டா ரெடி ஆயிருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லா பக்கமும் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம மீதி ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா பரோட்டாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். இதை நீங்கள் ரைத்தாவோட சர்வ் பண்ணும் போது இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. மேலே கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க.
பங்கப்பிரி பங்கப்பிரி.
மணி ஆகி போச்சு, பங்க பிரி.
அவ்வளோதான், சான்ஸே இல்லை. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
நீங்கள் இன்னும் நம்ம ஹோம்மேட் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். ஸோ thanks for வாட்சிங். Thank you.